ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் பூத்த மல்லிகைப்பூ. இது வந்து நேற்று பூத்தது, பறித்து கட்டியிருக்கோம். இது வந்துட்டு இன்றைக்கி பூத்தது. ஒரு நாளே எங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த செடியில தான் அது வந்து பூத்துச்சு. இன்னுமே வந்து நிறைய மொட்டுக்கள் வந்து இருக்குது. இது வந்து ஒரே செடி தான். இதை வந்து நாங்கள் தொட்டியில் வந்துட்டு வச்சுருக்கோம். நீங்கள் பூ பறிச்சோடனே அந்த காம்பை பிடிச்சி இந்த மாதிரி கிள்ளி விட்டணும். இந்த மாதிரி கிள்ளி விட்டுறணும். இல்லை அப்போ தான் அடுத்த துளிர் விட்டு பூ பூக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளே எங்களுக்கு வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து 2-3 நாள் மொட்டாவே பறித்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் போகும்போது உங்களுக்கு 2-3 முழம் வரும். நீங்கள் தலையில் வச்சுட்டு போகலாம். கடையில் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மல்லிகைப்பூ செடியை வாங்கி வச்சு பயன் பெறுங்க. பாய் காய்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.